ஒரே வீடியோ ஓஹோன்னு வாழ்க்கை. சப்ஸ்கிரைப் மூலமா சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் சிக்கினா பெரிய தண்டனை என்னன்றதை இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுமக்கள் உணர்வுகளை தூண்டும் வகையில உடல் பாகங்கள் தெரிய மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல இல்ல நிறைய வெப்சைட்கள்ல போட்டுட்டு அது மூலமா சப்ஸ்கிரைபர்ஸ் மூலமா சம்பாதிக்கிற நிறைய பெண்கள் இந்தியாவுல இப்ப அதிகமாயிட்டு இருக்காங்க. இந்த குற்றம் அப்படின்றது நார்மல் கிடையாது, தண்டனைக்குரிய குற்றமா இருக்கு. ஆனா இது தெரியாம சிலர் வேற மாதிரி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல என்ன நடக்குது அப்படின்றத தாண்டி சட்டப்படி என்ன தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணுன்றதை இந்த பதிவுல பார்க்கலாம். இன்னைக்கு சிலர் சமூக வலைதளங்கள்ல சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்கிறோருக்கு கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு சம்பாதிக்கிறாங்க. இன்னும் சிலர் வீடியோ வெளியிட்டும் சம்பாதிக்கிறாங்க. இந்த வீடியோ ஓஹோன்னு வாழ்க்கை அப்படின்னு சிலருக்கு தவறான வழிக்கு புகட்டுறதா இருக்கு. ஆனா பாலியல் ரீதியான தூண்டும் வகையில உடல் பாகங்கள் தெரிய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல இணையங்களை வெளியிடுறது மூலமா சப்ஸ்கிரைப் செய்ய முடியும், பணம் சம்பாதிக்க முடியும்ன்றது இந்த சட்டங்கள் எல்லாமே தண்டனைக்குரியது, கடுமையானதுன்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ரெண்டாயிரத்துல போடப்பட்ட தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழில்நுட்ப சட்ட பிரிவு அறுபத்தி ஏழின் படி மின்னணு வடிவத்துல பாலியல் ரீதியா ஆபாசமான விஷயங்களை வெளியிடுறது இல்லைன்னா பரப்புறது குற்றம்னு சொல்லியிருக்காங்க. இந்த குற்றத்துக்கு பாத்தீங்கன்னா முதல் முறை ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை இருக்கு. அதுக்கப்புறமா பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். இரண்டாவது முறை அதே குற்றம் செஞ்சா ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை இருக்கு, பத்து லட்சம் அபராதமும் இருக்காம். தகவல் தொழில்நுட்ப பிரிவு அறுபத்தி ஏழு பியின் படி குழந்தைகளை ஆபாசமா சித்தரிக்கிற வீடியோ படம் உருவாக்குறது, இதை வெளியிடுறது, பரப்புறது, இதை பாக்குறது, இந்த செயல்கள்லாம் கடுமையான குற்றமா இருக்கு. இதுக்கு ஐந்துல இருந்து ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை, அபராதமும் விதிக்கப்படுதாம். இந்த தண்டனை சட்டத்தின் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டின் படி பாலியல் ரீதியா ஆபாசமான புத்தகங்கள் வெளியிடுறது, படங்கள், ஓவியங்கள், பிற பொருட்கள் விற்பனை செய்யறது, விநியோகிக்கிறது, பொது வெளியில காட்சிப்படுத்துறது, இது எல்லாமே தண்டனைக்குரிய குற்றங்களா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இருபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு ஆபாசமான பொருட்களை விற்பனை செய்யறது, விநியோகிக்கிறது குற்றமா கருதப்படுது. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பொது இடங்கள் ஆபாசமான செயல்ல ஈடுபடுறது, பாடல்களை பாடுறது, இது எல்லாமே குற்றமா இருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனால என்னென்ன மாதிரியான விளைவுகள் வருதுன்றதை தாண்டி முதல் குற்றத்துக்கு ரெண்டு ஆண்டுகள் சிறை கிடைக்கும். அதே மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம். அதுக்கப்புறமா அந்த குற்றத்தை திருப்பி செஞ்சா ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை இருக்கு. பத்தாயிரத்துக்கு மேல அபராதம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பிஎன்எஸ் பிரிவு இருபத்தி ஒன்பது, அதாவது பொது இடத்துல ஆபாசமான செயல்கள்ல ஈடுபடுறது, பாடல் பாடுறது, சொற்களை பேசுறது, இது எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு த்ரீ மந்த்ஸ் ஜெயிலு, அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் இருக்கு. இது ரெண்டுமே விதிக்கப்படுறதை தாண்டி இது ஒரு திட்டமிட்ட குற்றமா இருக்கு. இதனால கண்டிப்பா கடுமையான தண்டனைகள் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப நிறைய இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.